வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் காவனூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கோம். அண்ணே வணக்கம்.
ஆ சொல்லுங்கள்.
இது என்ன வண்டி தள்ளிட்டு போறீங்களே, தண்ணி என்ன?
தண்ணி இல்லாமல் தான் தள்ளிட்டு போகிறோம்.
தண்ணி இல்லாமையா?
ஆமாம்.
இது குடிக்கிறதுக்கா?
இல்லை, செலவுக்கு.
செலவுக்கு.
குடிக்கிறதுக்கும் இல்லை.
குடிக்கிறதுக்கும் வராது.
இல்லை,
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வரும்?
ஒரு வாரத்தில் மாதத்துல ஒரு 2 ட்ரிப் வரும், அவ்வளோதான்.
சரி, மற்ற செலவுக்கெல்லாம் எங்கேருந்து தண்ணி எடுப்பீங்க?
இந்த ஊரணியிலேருந்து மழை பெஞ்ச தண்ணி தான் வரும்.
தண்ணிக்கு வேற எதுவும் பண்ணியிருக்காங்களா? இப்போ தான் இந்த மத்திய அரசுலேருந்து வீட்டுக்கு வீடு தண்ணியெல்லாம் போட்டு தராங்க.
வீட்டுக்கு வீடு வரல. இந்த இதான் பொது பைப்பு, இதில் தான் வந்து பிடிக்கணும்.
ஆ, இந்த அந்த பைப்பில் நம்ம வந்து இந்த வெற்றி நடை போடும் தமிழகம், விடியல் தமிழகம், பொற்கால ஆட்சி இப்படின்னு நிறைய ஆட்சிகளை பார்த்துட்டோம்.
ஆமாம்.
ஆனால் எந்த ஆட்சி வந்தாலும் தமிழ்நாட்டில் ராமநாதபுரத்தில் தண்ணிக்கு பஞ்சம் அப்படின்றது மாறவே மாறாத ஒன்றா இருக்கு.
ஊருக்கு ஊரு பைப்புல தண்ணி வருது. வீட்டுக்கு ஒரு பைப்பு போட்டிருக்கா. எங்க ஊர்ல வீட்டுக்கு ஒரு பைப்பு போட்டே தள்ளி அரசாங்கத்துல.
ம்.
நாங்க தண்ணிக்கு சிரமப்படுறோம். இந்த ஊரணியிலுக்கு தண்ணி கிடஞ்சு மழை பெஞ்ச தண்ணி அதுவும் இல்லாம போச்சு. நாங்க என்ன செய்யறது? கிராமத்துல இருந்துகிட்டு நாங்க என்ன விலைக்கு வாங்கி நாங்க தண்ணி குடிக்கிறோம். குடம் 12 ரூபா குடம்.
ஆ
15 ரூபா.
ஆ. சீர்வரிசையெல்லாம் கொடுப்பாங்க கல்யாணத்தில். சீர்வரிசையெல்லாம் பல்சரு அப்பாச்சின்னு வாங்கிட்டு திரியிறாங்க. ஆனால் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் பொண்ணுக்கு சீர் கொடுக்கணும்னா இந்த மாதிரி வண்டி தான் கொடுத்தாகணும். ஏன்னா வேற வழி இல்லை, தண்ணிக்கு வழி இல்லாமல் இந்த மாதிரி வண்டியில குடத்தை வச்சு தள்ளிட்டு போய் எடுக்கிற நிலைமையில தான் இருக்காங்க.
சித்திரை வைகாசியிலையும் தண்ணி வறண்டு போயிடும்.
இல்லை. ஆ ஆ
வறண்டு போனோன்னு ஊற்று மாதிரி நோண்டி அதில் தான் வந்து இதுக்கு செலவுகளுக்கு, மாட்டுக்கு தொட்டிக்கு அள்ளுறது, இதுகளுக்கு போக்குவரத்துக்கு இதை பண்ணிக்கிறது.
ம். ஆ.
மறுபடியும் அங்கேருந்து இது இங்கிட்ட இருந்து சுத்த நீருக்கு இப்படி தண்ணி வர்றதுல வேனில் அதை கொண்டு வந்தால் நாங்கள் குடம் 12 ரூபா வாங்கி அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம். ஆ ஆ.
எப்பாவது ஒரு தடவை போட்டு தண்ணி வரும், இது வந்து வரும், அதில் கொஞ்சம் வாங்கி சேமித்து வச்சுக்கிறது.
ம் ம்.
இல்லை பத்தாததுக்கு பூரா இது காசுக்கு தான் வாங்கிட்டு.
மாசத்துக்கு ஒரு தடவை தான் குடிநீர் வருதுன்னு சொல்றாங்க. மற்ற செலவுக்கெல்லாம் அவங்க எடுக்கிற தண்ணி அப்படின்றது இந்த ஊரணியில இருந்து தான் எடுக்கிறாங்க. இந்த ஊரணி தண்ணியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க. இந்த ஊரணியில இருந்து தான் செலவுக்கெல்லாம் எடுக்கிறாங்க. அதுவும் மழை பெஞ்சு தண்ணி இருக்கிறதுனால தான் இந்த ஊரணியில இருந்து தண்ணி எடுக்க முடியுது. இதுவும் மழைக்காலம் முடிஞ்சு வெயில், இப்போ இனிமேலாம் சித்திரை வைகாசிலலாம் வெயில் சுத்தமாக தண்ணி வறண்டு போயிடும். அப்போ செலவுக்கு தண்ணி எடுக்கிறதும் ஒரு சிரமமான ஒரு காரியமாயிரும். தண்ணிக்கு வந்து ஊத்து மாதிரி தோண்டி சொட்டு சொட்டா எடுக்கிற நிலைமை தான் வரும். இப்படி தண்ணி பிரச்சனை அப்படின்றது ராமநாதபுரத்துல தீராத ஒரு பிரச்சனையா இருக்கு.
ஒரு பைப்பு.
டேங்க் கட்டியிருக்காங்க, மோட்ரு வச்சுருக்காங்க, பைப் லைன் போட்டிருக்காங்க, எல்லாமே வீட்டுக்கு வீடு கொஞ்சம் கொஞ்சம் இணைப்பு கொடுத்துருக்காங்க. சில வீட்டில் கொடுத்துருக்கு, சில வீட்டில் கொடுக்கல. இணைப்பு கொடுத்துருந்தாலும் எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கூட ஒரு குடும்பத்துக்கு புழக்கத்துக்குரிய அத்தியாவசியமான தண்ணிக்கு உள்ள தண்ணி கூட கிடைக்கல. ஒரு நாளைக்கு 3 குடம் விகிதம் கிடைச்சா கூட போதும்.
எங்க ஊர்ல இந்த பூமியில இருந்து தண்ணியோ குளம் குட்டத்திலே தண்ணி எதுவுமே எடுத்து புழங்கவே முடியல.
ஒரு வாரத்துக்கு ஒரு 25 குடம் கிடைச்சா கூட போதும். ஒரு மாதம் கழிச்சு 15 நாள் கழிச்சு 4 நிமிஷம் 3 நிமிஷம் 1.5 குடம் 1 குடம் இந்த விகிதத்துல தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.
ம். மழையும் இல்லை.
அது சொல்ல போனால் மோட்ரு ரிப்பேர் ஆயிடுச்சு, பைப்பு உடச்சிக்கிருச்சு, அந்த எங்கள் ஊருக்கு வர வேண்டிய பெரிய இடத்துல இருந்து வரல, அந்த பெரிய டேங்கிலே இல்லை, அது வந்து இணைப்புக்கு வர வேண்டிய கிடைக்குதுல்ல, வந்தால் தானே நாங்கள் செய்ய முடியும்.
நாங்க வண்டி தண்ணி தான் வாங்கி குடிக்கிறோம். கேன தண்ணி தான் வாங்கி 15 ரூபாய் குடம் 15 ரூபாய்.
நாங்கள் என்ன செய்யறது? நீங்கள் யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம், அதனால தப்பு இல்லை. எங்கள் மேலே குறைபாடு இல்லை. காவனூருக்கு வந்து தண்ணி பற்றாக்குறை கூடுதலாக இருக்குது.
எந்த அரசாங்கம் வந்தாலும் ஒரு மாறாத ஒரு பிரச்சனையா இருக்கு. இதை வந்து அரசு கவனத்துல கொண்டு இதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா வீட்டுக்கு வீடு மத்திய அரசு இப்போ வந்து வீட்டுக்கு வீடு பைப்பெல்லாம் போட்டு தராங்க. ஆனால் அந்த திட்டமும் இந்த பகுதியில் வரல. பொது பைப்பு தான் ஒன்று போட்டிருக்காங்க. அதுவும் மாசத்துக்கு ஒரு தடவை தான் குடிதண்ணி வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பாக அரசு கவனத்தில் எடுத்து இந்த கிராமம் மட்டும் கிடையாது, இது மாதிரி நிறைய கிராமங்கள் இப்படி தண்ணி பிரச்சனையில பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அரசு கவனத்தில் எடுத்து இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்றது தான் இந்த பகுதி மக்களோட நம்மளோட ஒரு கோரிக்கையாகவும் இருக்கு. நன்றி.